இந்தியா கூட்டணி சார்பில் திமுக தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் போட்டியிட்டது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் மீண்டும் ஜோதிமணி போட்டியிட்டார். ஏப்ரல் 19ஆம் தேதி அமைதியாக வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் மே 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெறுகிறது. இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விராலிமலை, மணப்பாறை, கரூர், கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையத்தில் பணியாற்றக்கூடிய வாக்கு எண்ணும் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் காணொலி வாயிலாக கரூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவகாம சுந்தரி, மாணிக்கம், இளங்கோ, திமுக கரூர் பாராளுமன்ற தொகுதி மேலிட பொறுப்பாளர் அப்துல்லா உள்ளிட்ட வாக்கு எண்ணும் முகவர்கள், இந்தியா கூட்டணி கரூர் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கிரீன் பேப்பர் சீலை வச்சு சீல் பண்ணியிருப்பாங்க. அதுல நம்ம போலிங் ஏஜென்ட்லாம் கையெழுத்து போட்டிருப்பாங்க. இல்லாம இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இது ஏன் அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மொத்த பாக்ஸுமே திறந்தாங்களா, வேற முறையில திறந்தாங்களா இல்லையாங்கிறதுக்கு உறுதி செய்யக்கூடிய ஒரே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பிங்க் பேப்பர் சீல் கிழியாம இருக்கா?